ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு kanni rasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகம் வந்து அனைவருக்குமே கிடைக்கப் பெறுவீங்க. சுபயோகமான பலன் நிச்சயம் உண்டாகும் காலகட்டங்க. கள்ளங்கபடம் இல்லாத kanni rasi அன்பர்களே, போராட்டங்களை பொடி பொடியாக்கி சிறந்ததொரு வெற்றியை வந்து பெற்று சாதிக்கக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகமான நன்மைகளை நாம் வரிசையாக பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, விவசாயம், கல்யாண கனவு, காதலாசை, புத்திரபாக்கியம், வீடு மண்மனை யோகம், மாணவர்களின் கல்வி நிலை, குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம் என அனைத்து விதமான கேள்விக்கு விடையை தரக்கூடிய ஆண்டாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையக்கூடுங்க. அழுக்கற்று அகன்றாகும் இல்லை, அது இல்லார் பெருக்கத்தால் தீர்த்தாகும் இல். அதாவது பொறுமைப்பட்டு புகழோடு புவியில் வாழ்ந்தவரும் இல்லை, பொறாமை இல்லாம இல்லாமையால் புகழும் பெருமையும் இன்றி வறுமையுற்றவரும் இல்லைங்க. புத்தாண்டு பலன் சொல்லும்போது ஒன்பது கிரகங்களின் சஞ்சாரத்தை நாம் பார்க்க வேண்டும். அதாவது ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவர்கள் எப்படி உள்ளார்கள் என்று பார்த்து பலன் சொல்ல வேண்டும். இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் முழுவதும் இருப்பதால் அந்த ஸ்தானம் வலுப்பெறுகிறதுங்க. எனவே எதிரிகளை தன்வசப்படுத்தி முன்னேற்றம் அடையச் செய்வார் சனி பகவான். ஏன்னா உங்களுடைய ராஜயோகாதிபதியும் அவர் தாங்க. குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் நின்றாலும் மறைமுகமான விஷயங்களின் மூலியமாக நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். ஆண்டின் பிற்பகுதியில் ஒன்பதாம் இடத்தில் சென்று சிறந்ததொரு நற்பலனை அளிப்பார். அதாவது பாக்கியஸ்தானத்திலிருந்து பல நன்மைகளை உங்களுக்கு அளிப்பாருங்க. மேலும் சர்ப கிரகங்களான ராகு கேது இந்த ஆண்டு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் உடம்பை சுற்றிய பாம்பாகவே இருந்து சற்று சிரமத்தை அளிப்பார்கள். நிச்சயம் வந்து கவனம் வந்து தேவைப்படக்கூடுங்க. மற்றும் உங்கள் ராசி அதிபதி புத பகவான் எப்போதுமே உங்களை கைவிட மாட்டாருங்க. புத பகவானை பொறுத்த வரைக்கும் கேந்திரன் கேந்திரம் மற்றும் திரிகோண பலம் பெறுவதால் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து நிச்சயமாகவே உங்கள் காலடியில் கொண்டு சேர்ப்பார். மற்ற கிரகங்கள் மாத சுழற்சியில் வந்து உங்களுக்கு பல மாற்றங்களை கொண்டு தரக்கூடுங்க. பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே நிறைய தடைகள் வந்த போதிலும் தன வரவை கிரகங்கள் தந்தே தீருங்க. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் முதல் டிசம்பர் வரை காலகட்டங்களில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் சமூகத்தில் நீங்கள் உயர்ந்தவராக வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கை வசதியாகவே இருக்கக்கூடுங்க. புது நம்பிக்கையுடன் kannirasiniyargal கடந்து வருவீங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு பத்தாம் இடம், அதாவது உங்களுடைய வருமானம், புகழ், செல்வாக்கு, கௌரவம், தொழிலை பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் பத்தாம் வீட்டின் அதிபதி புதன், அவரே வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக வருவாருங்க. மாத சுழற்சியில் புத பகவான் இடம் மாறிக்கொண்டே இருப்பார். ஒன்று, நாலு, ஏழு, பத்து மற்றும் ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த ஸ்தானங்களில் அவர் வரும் காலங்களில் நிச்சயம் உங்கள் தொழில் வந்து மேன்மை அடையுங்க. வணிக தொடர்புக்கு புதன் தாங்க காரணமாக இருப்பார். இந்த ஆண்டு புதிய தொழில் தொடங்குவீங்க. புதிய ஒப்பந்தம் கிடைத்து தொழிலை வந்து விரிவடை செய்வீங்க. ராசியில் கேது இருப்பதாலும் பணம் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
லாபங்களை ஆண்டின் பிற்பகுதியில் அதிகமாக நிச்சயம் நீங்கள் காண்பீர்கள். மேலும் சிறு குறு வியாபாரிகள், உணவுத்துறையில் உள்ளவர்கள், பங்குச் சந்தையாளர்கள், ஜவுளி வியாபாரிகள், மருத்துவ விற்பனையாளர்கள், நிலம் கட்டிட விற்பனையாளர்கள், வாகனம், மின் சாதன பொருட்கள் மற்றும் இரும்பு எண்ணெய் வியாபாரிகள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மன நிறைவை தரக்கூட ஆண்டாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேரும் ஆண்டாகவே அமையக்கூடுங்க. ஆறாம் இடம் அடிமை வேலையை பற்றி சொல்லக்கூடிய, அதாவது ஒரு இடத்திற்கு சென்று நாம் வேலை செய்வது, வருமானத்தை பார்ப்பது இந்த ஆறாம் இடம் முக்கிய காரணமாக இருக்கும். உங்கள் ஆறுக்குரியவன் கும்ப சனி பகவான் அவர் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் அடைவதால் நீண்ட நாளாக காத்திருந்த வேலை உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்கப்பெறுவீங்க. சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் துறையினர், நிதி நிறுவனங்களில் இருப்பவர்கள், மில் ஆலை தொழிலாளர்கள், மீடியா துறையில் உள்ளவர்கள், அனைத்து அனைத்து விதமான நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் முதல் பகுதியில், அதாவது ஜனவரி முதல் ஜூன் வரையில் பொறுப்புடன் கூடிய பல சலுகைகள் கிடைத்து உயர்வடைவீங்க. வேலை செய்யும் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரிடமும் நீங்கள் விவாதம் செய்தல் கூடாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து விமரி விமர்சிப்பாங்க. அதாவது வீண் பழி குற்றங்கள் வந்து உங்கள் மீது வரக்கூடுங்க. ஏன்னா எனவே வந்து அமைதியை வந்து கடைபிடித்து நீங்கள் இந்த ஆண்டை கடந்து செல்ல வேண்டும். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை வந்து தினந்தோறுமே சாற்றிவிட்டு வெளியே வந்து நீங்கள் சென்றால் காரிய தடைகள் தடைகள் வந்து விலகக்கூடும். கெட்ட பெயரும் வந்து உங்களுக்கு நிச்சயம் விலக கொடுங்க. அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு கடும் போராட்டங்களை சந்தித்த பின்னே அரசு தேர்வில் வந்து வெற்றி பெறுவீங்க. காவல்துறை, பத்திரப்பதிவு, ஆசிரியர் பணி, வங்கித்துறை, கார்ப்பரேஷன் பணி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் என அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகளில் வந்து உங்களுக்கு அரசு பணி நியமனமாக கொடுங்க. அரசு கிரகமான சூரிய பகவான் தாங்க. அவர் ஏப்ரல் முதல் ஜூன் வரை காலங்களில் உங்கள் ராசிக்கு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஸ்தானங்களில் வலம் வரும்போது உறுதியாக அரசு வேலை கிடைக்கப்பெறும் ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது வெளிநாட்டு கிரகங்க. அவர்கள் வந்து உங்கள் ராசியை தொடர்பு கொள்வதால் அந்நிய தேசத்தில் இருப்பவர்கள் அந்த நாட்டில் வந்து குடியுரிமை கிடைத்து வேலையில் பல மாற்றங்களும் நல்ல ஏற்றமும் உங்களை உயர்த்தும் காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. முயற்சிகளால் முன்னேற்றம் அடைவீங்க. தொழில் செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு சோதனையை கடந்து சாதனை படைப்பீங்க. ஆண்டின் இரண்டாவது பகுதி என்று சொல்லக்கூடிய மே முதல் டிசம்பர் வரை காலகட்டம் வருமானம் ரெட்டிப்பாகவே வரக்கூடுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு சர்வதேச நாடுகளான U A E, U K, U S, Canada, Singapore, Malaysia போன்ற நாடுகளில் வேலை உறுதியாக கிடைத்து குடும்பத்தினரை வந்து மகிழ்ச்சியாக நீங்கள் வச்சுக்கொள்ளக்கூடிய காலம் கட்டமாகவே இது இருக்கக்கூடுங்க. விவசாயம் செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு மாரி மழை பெய்து மக்கள் பஞ்சம் நிச்சயமாக தீரக்கூடுங்க. ஏன்னா சனி பகவான் விவசாய கிரகங்க மற்றும் செவ்வாய் பூமிக்காரகன். இந்த இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா மே மேலும் வந்து குரு பகவான் வந்து விதை அறுவடையை சொல்லக்கூடியவர்கள். இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு ஆறு எட்டு தொடர்பில் வருவதால் விவசாய கடன் தீரக்கூடும். ஆரம்பம் நல்லா இருக்கும், வயலெல்லாம் நெல்லாகவே உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. அறுவடை சிறந்து காய்கனி பயிர்கள் மூலம் லாபம் அடையக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். உழைப்பே உங்களை வந்து உயர்ந்த ஒரு வாழ்க்கையாக அமையக்கூடும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. திருமணம் மற்றும் சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகங்களான குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவர்களின் தொடர்பு உங்கள் ராசிக்கு வலிமை கொடுத்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளை வரமாக தருவார்கள். உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இட அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. அவர் மே மாதத்திற்கு பின் ஒன்பதாம் இடம் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், குடும்பஸ்தானமான சுக்கிர பகவான் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாகவே உங்களுடைய கல்யாண காட்சிகள் வந்து அரங்கேற கொடுங்க. மனதிற்கு பிடித்தவரை மனம் முடித்து இலைவாழை தலைவிருந்து அளிப்பீர்கள். முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்கள் விரக்தியில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித சச்சரவுகள் இன்றி திருமணம் நடந்தேற கொடுங்க. குடும்பம் களை கட்டக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடுங்க. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமான கருத்து மோதல் விவாதங்கள் வரக்கூடுங்க. ஏன்னா ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகுபகவானும் இருப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தேடி செல்வீங்க. ஆண்டின் துவக்கம் முதலே விட்டு கொடுத்து போங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டைவர்ஸ் நடப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. வீண் சந்தேகத்தை ஒழித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். குடும்ப ஒற்றுமையை மேம்படுத்துங்கள். இல்லறம் நல்லறமாக கூடும். மனிதனுடைய மனம் இயற்கையான ஒரு குணம். அது சிறப்பாகவே இருந்தால் நிச்சயம் அறமாகும் உங்கள் வாழ்க்கை. காதலர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகளில் இருந்து வந்த மனக்கசப்பு இந்த ஆண்டு சற்று தொடரக்கூடும். காதல்காரகன் சுக்கிரன், காதலை தூண்டும் கிரகமான புதன், இந்த இருவருமே உங்களுக்கு மதன ராஜகோபால யோகத்தை இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தருவதால் பிரிந்த காதல் உள்ளங்கள் மீண்டும் ஒன்றிணையும். காழ்ப்புணர்ச்சி, உங்களுடைய ஈகோ காணாமல் போகக்கூடுங்க. அழகான உங்கள் காதல் கதை அங் உங்களுடைய அன்போடு கிரகங்கள் வந்து உங்களை வழிநடத்தும். நிச்சயம் காதலர்களுக்கு வந்து மே மாதத்திற்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் சென்று முடியக்கூடும். பெற்றோர்களுடைய முழு சம்மதம் கிடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காதலர்கள் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு அமையக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திரன், புத்திரி, குலதெய்வம், தெய்வீக பலம் என்பதை சொல்லக்கூடியதுங்க. இந்த ஆண்டில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தின் அதிபதி மகர சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் மருத்துவ செலவு சற்று கொடுப்பார். ஆனாலும் புத்திரக்காரகன் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் குழந்தை செல்வம் குறையில்லாமல் வரக்கூடும். இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் சீமந்தம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் மற்றற்ற மகிழ்ச்சியை வந்து தம்பதியர்களுக்கு அளிக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கல்விக்கான ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி புதன் குரு இருவருடைய திருவருளை பெற்று சிறந்ததொரு முன்னேற்றம் அடைவீங்க. சரஸ்வதி யோகம் வந்து சிறப்பாகவே செயல்படுங்க. உங்களுக்கு முனைவர் பட்டம், எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி என ஆராய்ச்சி கல்வி விஷயங்களில் அனுகூலமாகவே இருக்கக்கூடுங்க. வெளியூர் வெளிநாடு சென்று நீங்கள் மேற்கு மேற்கல்விக்காக படிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். இளைய பருவத்தினர்கள் ஆற்றலும் தைரியமும் வெளிப்படுங்க. போட்டி பந்தயங்கள், விளையாட்டு, இசை அனைத்திலுமே நீங்கள் முதல் நிலை மாணவராக வலம் வரக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடும். வெற்றி பெற்று ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடம் சுகஸ்தானங்க. பொதுவாக அடிப்படை வசதிகளை சொல்லக்கூடியதே நாலாம் இடம் தான். உங்களுடைய நாலாம் இடத்தின் அதிபதியாக யாருங்கன்னா தனுர் குரு பகவான் தான். அவர் ஆண்டின் தொடக்கத்தில் எட்டாம் இடத்தில் நின்றாலும் திடீர் அதிர்ஷ்டம், வங்கி கடன், இன்சூரன்ஸ் மூலம் பணம் பணம் வந்து வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நன்மை அடைய கொடுங்க. ஆனாலும் மே மாதத்திற்கு பின்பு குரு பகவான் நல்ல ஒரு பலம் பெறுவார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து பாக்கியமாக உங்களை வந்து அசத்துவாருங்க. திட்டமிட்டபடி புதிய நிலம் வீடு வாங்கி கட்டுவீங்க. அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவீங்க. திடீர் செல்வ சேர்க்கை வந்து உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை கொடுக்க கூடுங்க. நகை சேகரிப்பு, வங்கி சேமிப்பு, ஆடை ஆபரணம் போன்றவை வந்து பெண்களுக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அந்த வாகன யோகத்தை வந்து புதுவிதமாக அளிப்பார். மகிழ்ச்சியோடு எழுச்சி பெறக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் இந்த ஆண்டு இருதயம், நரம்பு தொந்தரவு, இரத்த கொதிப்பு, மூட்டு வலி, படபடப்பு என பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக கொடுங்க. வயதானவர்களுக்கு மனமகிழ்ச்சியோடு மனம் விட்டு ஆரோக்கியமாக நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட பேசுங்க. நிச்சயம் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. நீண்ட நாளாக இருந்து வந்த மன அழுத்தம் குறைந்து நன்மை ஏற்படக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு பட்ட கஷ்டங்கள் ஆண்டில் வந்து நிச்சயமாகவே மாறக்கூடுங்க. ஆண்டின் துவக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்தான பலம் உங்களுக்கு வந்து சுக்கிரன் புதன் இந்த இருவருமே நல்ல வளர்ச்சியின் பாதையில் உங்களை கொண்டு போவாங்க. புதிய பட வாய்ப்பால் நீங்கள் பிரபலம் அடைவீங்க. வெற்றி படங்கள் தொடரக்கூடும். வருமானம் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு அதிகமாகவே வரக்கூடுங்க. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என அனைவருக்குமே விருதுகள் மற்றும் பட்டங்களும் கௌரவத்தை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தலைமை பண்பு, அரசியலில் ஒரு புதிய களம் காண்பீர்கள். சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை வந்து சேர்த்து கொடுப்பாங்க. உங்களுடைய திறமை பதவிகளும் மக்களிடையே நல்ல பெயரை கொண்டு சேர்க்குங்க. எதிரிகளிடம் மட்டும் நீங்கள் முழு கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை நடந்து கொண்டுள்ளது, என்ன புத்தி இருப்பது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுவும் இப்பொழுது சொல்லக்கூடிய கோச்சார பலன், ஆண்டு பலனும் இரண்டும் சேர்ந்து நன்றாக இருந்தால் நூறு சதவீத நன்மை வந்து வந்து சேருங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு kanni rasi அன்பர்களுக்கு கவலைகள் தீர்வதற்கு கடுமையான உழைப்பும் மனதைரியமும் வேண்டும். சவாலே சமாளி என்று இறைவனுடைய பாதம் பணிந்து நீங்கள் ஜெயித்து காட்டுவீங்க. பொது வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். நாக சன்னதி என திருநாகேஸ்வரம், காளகஸ்தி சென்று வாருங்கள். அதே மாதிரி தேவி கருமாரியம்மன் சமயபுரத்தால் இந்த நாகமுள்ள அம்மனை வந்து வணங்கி வந்தால் உங்களுடைய அந்த கேதுவும் ராகும் வந்து ஆக்டிவேஷன் ஆவாங்க. ஏழை மக்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் அன்னதானம் கல்விதானம் செய்யுங்கள். தர்மத்தின் வழியே செல்ல கர்மவினை அகலக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய ஆண்டாகவே இருக்கக்கூடும். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.